மார்ச் 5 புதன்கிழமை. பாழாக்கும் கொள்ளை நோய். அவர் உன்னை பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதம் 91:3. கர்த்தர் நம்மை காக்கிறவர். வேடனுடைய கண்ணிக்கு காக்கிறது மட்டுமல்லாமல் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் காக்கிறவர். சரீரத்தை தாக்கும் கொள்ளை நோய்களும் உண்டு. வைராக்கியங்கள், மன்னியாத சுபாவங்கள் போன்ற ஆவிக்குரிய நோய்களும் உண்டு. ஆனால் எந்த ஒரு மனுஷன் உன்னதமானவரின் மறைவிலே சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்கியிருக்கிறானோ அவன் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு தப்புவிக்கப்படுகிறான். நோய் என்பது சாபமானது. வீழ்ந்து போன ஆதாமின் சந்ததிக்கு சாபமாக கொடுக்கப்பட்டது. அதிலும் கொள்ளை நோய் என்பது மிகவும் வேதனையானது என்பதோடு வேகமாய் தொற்றக்கூடியதும் மரணத்திற்குள் ஜனங்களை வாரிக்கொண்டு போகக்கூடியதுமாயிருக்கிறது. கொள்ளை நோயினால் ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாய் மரித்து போவது உண்டு. கிராம மக்களை மிகவும் பயப்படுத்துகிற கொள்ளை நோய் காலரா என்னும் நோயாகும். இந்த வியாதியினால் வாந்தி பேதி இரண்டும் ஏற்பட்டு சரீரம் தன் பலனை இழந்துவிடும். அது தொற்றுவதினால் மற்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவோ அருகிலிருந்து உதவி செய்யவோ கூட மற்றவர்கள் பயப்படுவார்கள். போதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படாத அந்த காலங்களில் அது எத்தனையோ கிராமங்களை ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கிறது. 2019 முதல் 2023 வரை உலகத்தையே உலுக்கிய கொரோனா நோய் லட்சக்கணக்கான மக்களை உயிரிழக்க செய்தது அல்லவா? இன்னும் ஒரு பெரிய கொள்ளை நோயாக எய்ட்ஸ் என்ற நோயை சொல்லலாம். இச்சைகளை அடக்க முடியாமல் தகாத பால் உறவிலே இறங்குகிறவர்களும் உடலுக்கு இரத்தம் தேவைப்படும் போது முறையாக பரிசோதிக்காமல் எய்ட்ஸ் கிருமிகள் உள்ள இரத்தத்தை உடலுக்குள் செலுத்திக் கொள்பவர்களுமே அதிகமாக இந்த கொள்ளை நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். நோவாவின் நாட்களில் நடந்தது போலவும் லோத்தின் நாட்களில் சோதோம் கொமோராவிற்கு நடந்தது போலவும் இன்றைக்கு நடனங்கள், விபச்சார விடுதிகள், இரவு கேளிக்கைகள் மனிதனை கொள்ளை நோய்க்குள் அழைத்து செல்கின்றன. கடைசி நாட்களாக ஆக இத்தகைய கொள்ளை நோய்களின் பாதிப்பு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினாலே கர்த்தர் 10 கொடிய வாதைகளை அனுப்பினார். அதில் ஒன்றுதான் கொள்ளை நோய் என்பதாகும். யாத்திராகமம் 9:15. ஆனால் கொள்ளை நோயால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கியிருந்த கோசேன் நாட்டை அந்த கொள்ளை நோய் பாதிக்கவே இல்லை. நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களை பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு தப்புவிப்பார். வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் உண்டு என்று இயேசு ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பும்படி உன்னதமானவரின் மறைவுக்குள் ஓடி வந்து விடுங்கள். நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தாமே. யோசுவா 24:17.